நான் வந்து போர் அது சம்பந்தமான இதுகளையும் வந்து அடிப்படையில் அப்போ எனக்கு அதை பற்றி எதுவுமே பெருசாக தெரியலை. ஆனால் என்கிட்ட ஒரு கேள்வி ஒன்று இருந்தது. என்னன்னு சொன்னால், இந்த அரசியல் கைதிகள் வந்து ஏன் இத்தனை வருஷம் 30 31 வருஷமா உள்ள இருக்கணும், அவங்க அந்த அளவுக்கு என்ன செஞ்சாங்கன்னு. அப்போ அதை பற்றி பார்க்கக்குள்ள வந்து முதலாவது கேள்வி என்னன்னு சொன்னால், இப்போ நாங்கள் வந்து வெளிநாடுகளில் இருக்கிற அரசியல் கைதிகள் எல்லாத்தையும் போர் கைதிகளுக்கும் இந்த இலங்கையில் இருக்கிற போர் கைதிகளுக்கும் என்ன வித்தியாசம்? ஏன் அவங்களுக்கு வந்து ஒரு விதமான ஒரு நடைமுறை, இலங்கையில் இருக்கிற போர் கைதிகளுக்கு அந்த நான் வந்து போர் கைதிகள் என்ற வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா இலங்கையில வந்து அரசியல் கைதிகள், அவங்களுக்கு ஏன் வித்தியாசமான ஒரு அணுகுமுறையில் நடக்குதுன்னு பார்க்கக்குள்ள முதலாவது வந்து என்னன்னு சொன்னா, இலங்கையில நடைபெற்றது வந்து நான் இன்டர்நேஷனல் ஆர்ம் கன்ஃபிளிக்ட் அப்படின்னு சொன்னா சர்வதேச மயப்படுத்தப்படாத ஒரு ஆர்ம் கன்ஃபிளிக்ட் வந்து. அப்ப நாங்க வந்து இலங்கையும் வந்து ஜெனீவா கன்வென்ஷன்ல வந்து கையொப்பமிட்டு அதுவும் வந்து கையொப்பமிட்ட ஒன்றுதான். ஆனா என்ன பிரச்சனைன்னு சொன்னால், இலங்கையில வந்து ஜெனீவா கன்வென்ஷனுக்கு கீழே வந்து 2 ப்ரோட்டோகால்ஸ் இருக்கு. ஒன்று வந்து அடிஷனல் ப்ரோட்டோகால் 1, இன்னொன்று அடிஷனல் ப்ரோட்டோகால் 2. அடிஷனல் ப்ரோட்டோகால் 1 வந்து எங்களுடைய தலைவர்கள் அந்த நேரத்தில் இருந்த அரசியல்வாதிகள் வந்து அவங்க கையொப்பம் இடையில, அதால வந்து நாங்க வந்து செய்த இந்த யுத்தம் வந்து சர்வதேச ரீதியில வந்து சர்வதேச மயப்படுத்தப்பட்ட ஒரு யுத்தமாக ஏற்றுக்கொள்ளப்படையில. அதால தான் வந்து இல்லாட்டி நாங்க சுய நிர்ணயத்துக்காக போராடுற ஒரு போராட்டம் வந்து எல்லா இடத்துலயுமே வந்து ஒரு சர்வதேச மயப்படுத்தின ஒரு போராட்டமாக யுத்தமாக தான் கருதப்படும். அப்படி அது கருதப்படுத்தப்பட்டிருந்தால் நாங்களும் வந்து போர் கைதிகள் என்ற ஒரு இதுக்குள்ளதான் நாங்களும் வந்திருப்போம். அப்படி வந்திருந்தால் எங்களுக்கும் வந்து எங்களுடைய சட்ட கான்ஸ்டிடியூஷன்ல இருக்கிற ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் சாப்டரையும் விட அதிகமான ஒரு ரைட்ஸ் வந்து போர்க்கைதிகளுக்கு வந்து ஜெனீவா கன்வென்ஷன்ல கொடுப்பட்டிருக்கு. ஆனா எங்களுக்கு வந்து அது நிமித்தமாக வந்து அது எங்களுக்கு மறுக்கப்பட்டிருக்கு. இருந்தாலும் கூட இலங்கை கான்ஸ்டிடியூஷன்ல வந்து ஆர்டிகல் 12 வந்து பொதுவா இப்ப பலராலும் சொல்லப்பட்ட ஆர்டிகல் வந்து சட்டத்தின் முன் அனைவரும் சமன். இன்னொன்று ஆர்டிகல் 11 வந்து எந்த ஒரு மனுஷனா இருந்தாலும் வந்து அவர் வந்து டார்ச்சர் என்றதை அனுபவிக்கிறதுக்கான உரிமை அவருக்கு இல்லை. யாருமே வந்து டார்ச்சர் ஃப்ரீயா இருக்க முடியும், இன்ஹியூமன் ட்ரீட்மெண்ட், குரூஷியல் ட்ரீட்மெண்ட் எல்லாம் இல்லாம அவங்களால இருக்க முடியும். ஆனா ஒரு நபர் வந்து 31 வருடமாக தொடர்ந்து சிறையில இருக்கிறார் என்று சொன்னா அவருடைய மன உளைச்சல், அவருடைய மன அழுத்தம் வந்து ஒரு விதமான ஒரு குரூஷியல் இன்ஹியூமன் ட்ரீட்மெண்ட்டாக தான் கருதப்படலாம். அவருக்கு மட்டும் இல்லாம அவரை சார்ந்து செயற்படுகின்ற குடும்ப உறுப்பினர்கள், வேற அவரை சார்ந்திருக்கின்ற எல்லாருக்குமே வந்து ஒரு குறிப்பிட்ட மன அழுத்தத்தை தான் அது தரக்கூடிய ஒன்றாக காணப்படுகின்றது. அப்ப ஒரு விதமா ஒரு நமக்கு வந்து சர்வதேச ரீதியில வர்ற ஒரு ரைட்ஸ் தவிர்க்கப்பட்டாலும் கூட இலங்கை கான்ஸ்டிடியூஷன்ல இருக்கிற நமக்கு கொடுத்திருக்கப்பட்டிருக்கின்ற ரைட்ஸும் வந்து இங்க வந்து மீறப்படுது. அடுத்து வந்து இன்னொன்று வந்து சொன்னவர் 10 பேர் வந்து இப்ப அரசியல் கைதிகளா உள்ள இருக்கிறாங்க. இதுல 8 பேருக்கு வந்து ஜட்மெண்ட் வந்துட்டு இன்னும் 2 பேருக்கு வந்து இன்னும் ஜட்மெண்ட் வரையில. அவங்க வந்து 18 19 வருஷமா இன்னும் உள்ள இருக்கிறாங்க. நம்மளோட நேச்சுரல் ஜஸ்டிஸ்ன்றதுல வந்து நாங்க ஒரு ஃபேர் ட்ரீட்மெண்ட் இருக்கணும். எங்களோட சைட்டையும் நாங்க எங்களுக்கு முன்வைக்கக்கூடிய மாதிரியும் எங்களோட ஆப்போசிஷன்ல இருக்கிற ஆட்களோட கருத்தையும் முன்வைக்கக்கூடிய இடம் வந்து இருக்கணும். அப்ப அந்த இடத்துல வந்து இன்னொரு 18-19 வருஷமா ஒரு ஆள் உள்ள இருக்கிறாங்க, இன்னும் அவங்களுக்கு ஜட்மெண்ட் வரையிலன்னு சொன்னா அங்கேயும் வந்து ஒரு பிரச்சனை இருக்கு. அப்ப நாங்க அதுகளையும் பார்க்கணும். இன்னொன்னு என்னன்னு சொன்னா, இந்த PTA, இந்த பயங்கரவாத தடை சட்டம் வந்து ஒரு தற்காலிகமாக அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு சட்டம். அப்ப இந்த தற்காலிகமாக அறிமுகப்படுத்த சட்டத்துக்கு வந்து ஒரு மாற்றீடாக புதிய சட்டம் ஒன்றை அவங்க முன்வைக்கிறாங்கன்னு சொன்னா, அது வந்து இப்ப மக்கள், தமிழ் மக்களை நலனை கருத்தில் கொண்டு ஒரு சட்டம் முன்வைக்கப்படுமாக இருந்தால் அந்த சட்டம் வந்து ஏற்கனவே இருக்கிற சட்டத்தை விட நல்ல சட்டமாக இருக்கணும். ஏற்கனவே PTA என்று சொல்றதை விட அதை வந்து பலர் வந்து ட்ராகோனியன் பீஸ் ஆஃப் லெஜிஸ்லேஷன், ஆக மோசமான ஒரு சட்டம் என்று தான் நாங்க சொல்றோம். நாங்க அதை வரைவிலக்கணம் படுத்தக்குள்ளே. அப்ப இப்ப கொண்டு வந்திருக்கிற மசோதா வந்து அதையும் விட ஒரு மோசமான மசோதாக தான் காணப்படுது. அப்ப இது வந்து எந்த விதத்திலையும் வந்து மக்களுக்கு ஆறுதல் படுத்தவோ இல்லாட்டி அவங்களுக்கு வந்து நன்மை செய்யற மாதிரியான ஒரு சட்டமாக வந்து அரசாங்கத்தால முன்வைக்கப்படல. இன்னொன்று என்னுடைய தனிப்பட்ட ஒரு இது என்னன்னு சொன்னா, இப்ப வந்து ஒவ்வொருத்தருக்குமே ICCPR ஆக்டை வந்து நாங்களும் வந்து ரட்டிஃபை பண்ணியிருக்கோம். ICCPR கன்வென்ஷனும் இருக்கு. அப்ப அந்த கன்வென்ஷன்ல வந்து ஆர்டிகல் 19 என்ன சொல்லுதுன்னா, ஒவ்வொரு தனிநபருக்கும் வந்து தான் வந்து என்ன அரசியல் கொள்கை, என்ன கருத்தியல் இருக்கணும் என்ற தீர்மானிக்கக்கூடிய உரிமை அவங்களுக்கு இருக்கு. அப்ப இது என்னுடைய புரிந்துணர்வு என்னன்னு சொன்னா, இப்ப வந்து கடந்த காலத்துல நடந்த யுத்தங்கள் என்னன்னு சொன்னா தம்முடைய சுய நிர்ணயத்துக்காக ஏற்படுத்தப்பட்ட யுத்தம். அப்ப அது வந்து அந்த பீரியட்ல நடந்து முடிஞ்சு எல்லாம் முடிஞ்சது உண்டு. இப்ப அது ஒரு பொலிட்டிக்கல் ஒப்பீனியன்ல நடந்தது, எல்லாம் முடிஞ்சு. இப்ப அதை விட்டு வெளியே இந்த காலம் வரைக்கும் அதுக்கு நடந்த ஒன்றை வச்சுக்கொண்டு இன்னும் அதுல சம்பந்தப்பட்ட ஆட்களை சிறைக்குள்ள வச்சிருக்கிறதுன்றது வந்து எந்த விதத்துல நியாயமான ஒன்று என்பது ஒரு கேள்விக்குறியாதான் இருக்குது. அப்ப இப்படியான பல்வேறு பிரச்சனைகள் வந்து கேள்விக்குறியாக இருக்குது. அப்ப அரசாங்கம் வந்து இன்னும் மனிதாபிமானமாக செயற்பட்டு அவங்க வந்து இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னா, டிடெய்னி என்ற வார்த்தை, தடுத்து வைத்திருப்போர் என்ற வார்த்தைக்கு வந்து டெபினிஷன் என்னன்னு சொன்னா, அவங்க வந்து அந்த குறிப்பிட்ட காலத்துல செய்த குற்றத்தை வந்து திரும்ப ஒருக்கா செய்யாம இருக்கிறதுக்காக குறிப்பிட்ட காலத்துல தடுத்து வைத்திருக்கிறதா தடுத்து வைத்திருத்தல். அப்ப எங்களை எல்லாருக்குமே தெரியும், இப்ப அவங்கள திரும்ப வெளியே விட்டாலும் அவங்க திரும்ப அதை செய்ய போறதில்ல. அப்ப அப்படி ஒன்றா இருக்கக்குள்ள வந்து ஒரு 30 வருஷம் 31 வருஷம் என்று சொல்லி ஒரு ஆட்களை வந்து தடுத்து வைத்திருப்பது என்பது வந்து ஒரு மனிதாபிமானமற்ற செயலாக நான் கருதுகிறேன். அப்ப இந்த மாதிரியான காரணங்களுக்காக வந்து இந்த அரசியல் கைதிகளை வந்து அந்த அரசாங்கம் வந்து விடுதலை செய்ய அவங்க வந்து செய்வதை பத்தி அவங்க நினைக்கணும். நன்றி.